என்னுடைய பையன் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். உன்னை விட ஒரு 2 வயசு பெரியவன், அவ்வளோதான். அவன் ரொம்ப குண்டா இருப்பாங்க. ராதிகா மேடம்க்கு தெரியும். 98 கிலோங்க 8ஆம் கிளாஸ்ல, 9th ஸ்டாண்டர்ட்லங்க, 1 இயர்ல தாங்க, 1 இயர்ல 63 கேஜிக்கு வந்துட்டான். ஹைட் வந்து 5.9 போயிட்டான். இடுப்பு வந்து 32க்கு வந்துட்டான். நான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் தம்பி, இப்படி கிராஜுவல் அப்படி மெலிஞ்சு இப்படி ஸ்மார்ட் ஆயிட்டேடா. அவன் ஸ்கூல் பீப்புள் லீடர் ஆயிட்டான், பெஸ்ட் கேடட்டா போயிட்டான். என்கிட்ட போட்டோ இருக்கு, அவனுடைய பெஸ்ட் கேடட் போட்டோ இருக்கு என்கிட்ட. எப்படிறான்னு கேட்டான். அவன் சொன்ன பதில் தாங்க, எதுவுமே குழந்தைகளை நானோ ஆசிரியர்களோ அம்மா அப்பாவோ சொல்லுவதெல்லாம் சொல்தான், மாற்றம் உனக்குள் நிகழ வேண்டும். உனக்குள் ஒரு மாற்றம். அவன் சொன்னா, அம்மா குண்டா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுமா, குண்டா இருந்து மெலிஞ்சு போறதும் கஷ்டமா இருந்துச்சுமா, நான் என் கஷ்டத்தை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேம்மா. குண்டா இருக்கிறது கஷ்டம், குண்டா இருக்கிறது மெலிகிறது கஷ்டம். எந்த கஷ்டத்தை என்னுடைய கஷ்டமா நான் எடுத்துக்கணுமோ நான் அந்த கஷ்டத்தை எடுத்துக்கிட்டேன். குண்டா இருக்கிறது மெலிகிற கஷ்டத்தை எடுத்துக்கிட்டேம்மா, நான் இன்னைக்கு மெலிஞ்சு போயிட்டேம்மான்னு சொன்னான். இவ்வளவுதாங்க. என்னுடைய பையன் ஒருத்தன் தூக்கு போட்டுட்டு இருந்தான். அவங்க அப்பா அப்படி கிராஸ் பண்ணாரு, பார்த்துட்டு நின்னாரு. என்னடா பண்றேன்னு கேட்டாரு. தூக்கு போட்டுக்கிறம்போ. தூக்கு போட்டுக்கிறியா? ஏன்டா வாழ பிடிக்கலப்பா. ஏன்டா வேற ஐடியா கிடைக்கல, வலிக்குமேடா. அப்பா இல்லப்பா விஷம் சாப்பிடலாம் தான் நினச்சேன், போய் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா. ட்ரெயின்ல போய் விழுந்தலாம்னு நினச்சேன்னா அந்த பாடியை பத்தி நினைச்சாலே பயமா இருந்துச்சுப்பா. சரி பஸ்ஸுக்கு முன்னால் விழுந்தலான்னு பார்த்தான்ப்பா, இப்போ சரியான நேரத்துக்கே வரமாட்டேங்குதுப்பா, நம்ப முடியல. சரி பஸ்ஸுக்கு முன்னால் விழுந்தலான்னு பார்த்தான்ப்பா, இப்போ சரியான நேரத்துக்கே வரமாட்டேங்குதுப்பா, நம்ப முடியலப்பா. சரி அதனால தான்ப்பா தூக்கு போட்டுக்கலாம். டேய் சாவறதுக்கு இவ்வளோ யோசிச்சியடா, வாழறதுக்கு ஒரு வழி கூட அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். நினைச்சு பார்த்தா நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய வருதுங்க. வீட்டில் போய் உன்னிடத்தில் என்ன என்ன இருக்கிறது என்று பட்டியல் போட்டு பார். நீ பிறந்தது வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காகத்தான். அந்த இலக்கு உனக்கு முன்னால் இருக்கிறது. இந்த +2 ஒழுக்கமான மாணவன் என்று பெயர் வாங்குவதோ பெரிய விஷயமே கிடையாது குழந்தைகளே.